கிறிஸ்துவுக்கென அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் தம்முடைய கிருபையினால் நம்மை நிரப்பி நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். மீகா 6:8. மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அன்புக்குரியவர்களே, life must be filled with simplicity. என் ஆண்டவர் ஏதோ ஒன்றை கேட்கிறார், ஏதோ ஒன்றை நம்மிடத்தில் நெருக்கி கேட்கிறார் என்று அல்ல, இறைவனுக்கு முன்பதாக மனத்தாழ்மையாய் நடக்க வேண்டும். சமூகத்தில் நாம் நன்மை செய்ய வேண்டும், நியாயம் செய்ய வேண்டும், இரக்கம் காண்பிக்க வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். பாருங்கள், அநேகருடைய வாழ்க்கை இயற்கைக்கும் இறைவனுக்கும் எதிராய் காணப்படுகிறது. இந்தியாவிலே ஒரு சுதந்திரத்தை பெற்றுத் தருவதற்காக போராடின பல தலைவர்களுக்குள்ளே மகாத்மா காந்தி அவர்கள் சிறப்பானவர்களாக சொல்லப்படுகிறது. அவருடைய கோட்பாடு என்ன? High thinking and simple living. உயர்ந்த எண்ணங்களும் எளிமையான வாழ்க்கையும். என் ஆண்டவர் அதை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறவராய் காணப்படுகிறார். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று அரண்மனையிலே கேட்டபொழுது, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் கோட்டையிலே அல்ல, மாட்டு கொட்டகையிலே என்று சொல்லி அங்கே காண்பிக்கப்படுகிறது. என் ஆண்டவர் பிறப்பிலே ஒரு எளிமையின் சாயலை அவர் காண்பித்திருக்கிறார். தமிழ்நாட்டிலே முதலமைச்சராயிருந்த பெருந்தலைவர் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட காமராஜர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் சூழல்களில் எளிமையை காண்பிக்கிறவராய் காணப்பட்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இறைவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுகிற நிலை எப்படி காணப்படுகிறது? திருவிருந்தில ஆயத்தம் பண்ணும் பொழுது ஆண்டவர் இடையிலே அறையை கட்டி கொண்டு அவர் சீடருடைய கால்களை கழுவுகிறார். அதற்கு பின்பு அவர் சொல்லும் பொழுது, ஆண்டவரும் போதகருமாகிய நானே இவைகளை செய்து உண்டானால் என்று சொல்லி அவர்களையும் செய்யும்படியாய் கட்டளை கொடுக்கிறார். இந்த தாழ்மை என்பது எங்கோ இருந்து வந்ததில்லை, அது இறைவனிடத்திலிருந்து வந்தது. இறைவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுவதை தேவன் விரும்புகிறார். ரோம நாட்டை ஆட்சி புரிந்த ஒரு அரசன் அருகிலே இருந்த பாக்தாத் நகரத்தை தன்னுடையதாக்க வேண்டும் என்று விரும்பினான். அதற்காக வேவு பார்ப்பதற்காக ஒற்றர்களை அனுப்பினான். அங்கு சென்ற ஒற்றர்கள் அந்த பாக்தாத் நகரத்தினுடைய அரண்மனை எங்கே என்று வினவினார்கள். எல்லா கட்டடங்களுமே அரண்மனையைப் போலவே இருந்தது. ஒவ்வொருவராக பார்த்து எங்கே அரண்மனை என்று கேட்டார்கள். கேட்டார்கள், எதற்கு தேடுகிறீர்கள்? நாங்கள் அரசனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி. அதோ அங்கு ஒரு சிறிய வீடு தெரிகிறது அல்லவா, அதிலே தான் அரசன் இருக்கிறார் என்று சொன்னார். அரசனுக்கு பாதுகாப்பு இல்லையா என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள். அதற்கு அங்கிருந்த மக்கள், எங்கள் அரசர் எப்பொழுதும் எளிமையை விரும்புகிறவர், எளிமையானவர்களோடு இருக்க விரும்புகிறவர். ஆகவே இந்த பாக்தாத் நகரத்து அத்துணை மக்களுமே அவர்களுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் என்று சொன்னார்கள். திரும்பி வந்த இந்த ஒற்றர்கள் ரோம அரசனிடத்துல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பாக்தாத்தை நாம் கைப்பற்ற முடியாது. ஏனென்றால் அவருடைய எளிமையான வாழ்வு அந்த மக்களுக்கு அரணாக இருக்கிறது. அந்த அரண் அரசனுக்கு அரணாய் இருக்கிறது. ஆகவே மேற்கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். ஆம், அன்புக்குரிய விசுவாசிகளே, எளிமையை இறைவன் விரும்புகிறார். தேவனுக்கு முன்பாக மன தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேறு எண்ணத்தை கேட்கிறார். மனத்தாழ்மையாய் நடப்போமா? ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. உமக்கு முன்பாக தாழ்மையாய் நடக்க விரும்புகிறீர். அந்த தாழ்மையை நீர் முன்மாதிரியாய் வைத்து போயிருக்கிறீர். அதை புரிந்து கொண்டு நாங்கள் செயல்பட உதவி செய்யும். இந்த நேரத்திலே விசுவாசிகள் அத்துணை பேரையும் நீர் ஆண்டு உமக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ நீர் கிருபை பாராட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.